மதீனா மண் இது மண்ணு மூணுனா தான் ரிமூவ் ஆகும். அது வேலை பேய் பேசும். பேய் முட்டி வெடிச்சிட்டா அழுதுகிட்டே இருந்தேன்னா பாபா கிட்ட சொன்னேன்னா ஏழு வாட்டி பதினோரு வாட்டி சுத்தினேன், தவாஃப் பண்ணேன்.
மூணு பல்ட்டி அடித்து அந்த மதுவை முட்டுவாங்க. சாதாரணமாக ஒரு மனுஷன் முட்டினா அவனுக்கு ரத்தம் தெரிச்சிடும். ஆனால் இதை வந்து அந்த பேய்க்கு தான் தாக்கும்.
ஏர்வாடி தர்காவில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள். மர்மம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் ஏர்வாடி தர்கா பற்றி பல ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைத்தன. நாம் அங்கே சென்று இருந்தபோது ஒரு பெண்மணி நம்மிடம் வந்து பேசினார். தீய சக்தியால் தான் பிடிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த மகானின் சக்தியால் தான் தனக்கு விடுதலை கிடைத்து வருவதாகவும் அவர் கூறினார்.
இப்ராஹிம் பாஷா அந்த இடத்துல அவங்க பண்ணாங்க. நெருப்பு மாதிரி இது பண்ணுது, என் வயிற்று இருக்குது நெருப்பு மாதிரி இது பண்ணுது நாகராஜா. அவங்க என்ன பண்ணுறாங்க, என் வயிற்றில் கட்டி இது பண்ணிட்டாங்க. அப்புறம் கேஸ் வாங்கணும், நீங்கள் மண்ணு மண்ணும் கேஸ் வாங்கணும் சொன்னாங்க. அப்படியே நம்ம மண்ணு மண்ணு கேஸ் ரிமூவ் ஆச்சு. இப்போ என்னன்னா இது அந்த இதில் வந்து அந்த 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 இதில் என்ன ஆச்சு, அவங்க இது இது அவங்க இது வந்து நாகராஜா வந்து சின்ன பேய் வயிற்றில் இருந்தாங்க இருபத்தி மூணு வருஷம். அது என்ன கர்நா கர்நாடகா, அது கர்நாடகா. எனக்கு தமிழ் உருது எல்லாம் கற்றுக்கிச்சு. அந்த பேச்சு மூணு பேச்சு வரும் அதுக்கு நாகராஜா. அது சின்ன இருந்துச்சு, கறி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நூறு கேஜி ஆயிடுச்சு. எவ்வளோ? நூறு கேஜி. எனக்கு தலையை பிடிச்சிட்டு முப்பது கே கிலோ தலை, எழுபது கிலோ அது வால் உடம்பு இப்படி இருந்தா எப்படி இப்படி இருந்தா. அந்த சமயத்தில் அவங்க யாரோ ஒரு ஆள் சொன்னாங்க, தொழுகை போவாது பெண், தொழுகை போவாது. நான் சொன்னேன், நான் தொழுகை விட்டு விட மாட்டேன்.
திடீரென அவர் செய்த காட்சிகள் வித்தியாசமாக இருந்தன. நடக்க முடியாமல் நடந்து வந்து கீழே விழுந்து புரண்டார். அது இவரை பிடித்து இருக்கும் தீய சக்தியின் வேலை என்பதாக கூறப்பட்டது.
Mecca, Medina, America, London, Paris, New York, India, Pakistan எல்லா இடத்துல பேய் இருக்காங்க. ஒரு ஒரு பேய் இல்லை, லட்சம் பேய் இல்லை, கோடி கணக்கு பேய்க்கிற கோடி கோடி கணக்கு கணக்கில் பேய்க்கிறாங்க. அது எப்படின்னா அது அது ஒரு பீச்சில் ஒரு பீச்சுக்கிட்ட ஒரு பீச்சுக்கிட்ட பேய் இது ஆகும். நம்ம எப்படி பேசுகிறாங்க அந்த மாதிரி பெரிய பேய், பெரிய பேய், மகாராஜா பேய். என்ன பேய்? மகாராஜா பேய்.
தொடர்ச்சியாக நாம் உள்ளே சென்றபோது அங்கே ஏராளமான மக்களை பார்க்க முடிந்தது. ஆண் பெண் என்று இருபாலரும் இங்கே நிறைந்திருந்தார்கள். மகானை நோக்கி தங்களது வேண்டுதல்களை அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள்.
சிலர் மகான் அடக்கத்தலத்தில் வைத்து பூஜித்த பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்தார்கள்.
நான் இங்கே வந்து அதிகமாக வயிற்று வலி அதிகமாக இருந்தது. அதனால் வந்து இங்கே சில பேர் சொன்னாங்க, ராம்நாட்லேருந்து வந்திருக்கேன், இப்போ ஏர்வாடி தர்கா போனால் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு வந்து தங்கிட்டு யாசின் ஓதிட்டு போவேன். இப்போ எனக்கு சரியாயிருச்சு. நிறைய மக்கள் இங்கே வந்து பாதிக்கப்பட்டு வராங்க. கேரளா அப்புறம் வேறு வேறு ஊர்கள்லேருந்து வர்றாங்க. எல்லாருக்கும் பில்லி சூனியம் ஏவல் பேய் இந்த மாதிரியான கேஸு இங்கே ஜாஸ்தியாக இருக்காங்க. எல்லோரும் குணமாகி ஒன் இயர்க்குள்ளே அவங்கவுங்க சரியாயிருது. இப்போது எல்லாம் இந்த பாதுஷா நாயகத்தோட ஒரு துவா பரக்கத்தால் நல்லதாயிருது. அதனால் வந்து நிறைய மக்கள் பயனடைகிறாங்க.
இங்கு வந்து சென்ற தங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டதாக நம்மிடம் கூறினார்கள். இந்த நவீன காலத்திலும் இளைஞர்கள் பலர் இங்கு வந்து செல்வதை பார்க்க முடிந்தது. அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக நம்பிக்கைதான் இங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதாக நம்மிடம் பேசினார்கள்.
இந்த பில்லி, செய்வினை, ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகளாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்துட்டு என்னதான் அறிவியல் வளர்ந்திருந்தாலுமே அதை வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது. டாக்டர்கிட்ட போய் பார்த்தாங்கன்னா டாக்டர் பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்ற மாதிரி சொல்லி சொல்லி அனுப்பிடுவாங்க. ஸோ அறிவியலுக்கு அப்பா அப்பாற்பட்ட ஒரு உலகம் வந்து இந்த காலத்தில் இருக்குன்ற அடிப்படையில் இங்கே வரவங்களுக்கு வந்துட்டு டாக்டரால் க்யூர் பண்ணாத வியாதிகள் வந்து பில்லி, செய்வினை, ஏவலால் ஒரு வியாதி இருந்ததுன்னா அதை சரியான முறையில் வந்து அனுமானித்து சொல்லி யாருக்கு என்ன பிரச்சனைன்றது சொல்லி கனவு மூலமாக அதை காமிச்சு குறிப்பிட்ட காலங்கள் வச்சு ஐயாவே வந்து பேசுவாங்க. பேசி அவங்களுக்கு எடுத்து விட்டு அவங்க குணமாகி போய் அவங்க வாழ்க்கையில் கல்யாணம் முடித்து திருமணமாகி நல்ல நிலை அடைகிற வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்துக்குவாங்க.